காளையார் கோவிலில் தேரடி பகுதியில் அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. சிவகங்கை அருகே காளையார் கோவில் தேரடி பகுதியில் அதிமுக சார்பில் பொதுமக்களின் தாகத்தை தணிக்க உதவும் வகையில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் வெள்ளிக்கிழமை திறக்கப்பட்டது. தமிழகத்தில் கடந்த சில இரண்டு வாரங்களாக கோடை வெயில் வழக்கத்தை விட அதிகமாக இருந்து வருகின்றது. இதனால் ஏற்படும் தாகத்தை சமாளிக்க முடியாமல் பொதுமக்கள், முதியோர், பெண்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் நீர்மோர் பந்தலை திறக்க வேண்டும் என நிர்வாகிகளை கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து ஒன்றிய அதிமுக சார்பில் காளையார் கோவில் தேரடி பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த நீர்மோர் பந்தலை மாவட்ட செயலாளரும் சிவகங்கை சட்டப்பேரவை உறுப்பினருமான பி ஆர் செந்தில்நாதன் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர், மோர், தர்பூசணி, இளநீர், சர்பத் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் காளையார் கோவில் மேற்கு ஒன்றிய செயலாளர் பழனிசாமி உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் இன்று மதியம் சுமார் மூன்று மணி அளவில் கலந்து கொண்டனர்.
சைடில் இந்த சைடில் லெஃப்டில் வந்துருங்க. ஆ வாங்கிட்டு வந்துருங்க வாங்க. வாங்க ஐயா, வாங்க எங்கிட்டு வாங்கண்ணா, வாங்க. அண்ணே அண்ணே கொஞ்சம் ஓரமா. தம்பி சைடில் சைடில். ம்.
ஆ ஆ.
இந்த இந்த கப்பில் மூணு தான்.